வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாலிட்டியில முகவுரை அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். இந்த முகவுரை பத்தின T N P S C என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த முகவுரைக்கு என்னென்ன வழக்கு போட்டிருக்கிறாங்க, இந்த முகவுரையை பத்தி யாரெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து முகவுரை. முகவுரை வந்து எங்க இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில இருந்து எடுக்கப்பட்டது. இப்ப அரசியலமைப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு நாடுல இருந்து எடுத்திருப்பாங்க. ஒரு சில இது வந்து நம்மளே தயாரிச்சிருப்போம், ஒரு சிலது வந்து ஒவ்வொரு நாடுல இருந்து எடுக்கப்பட்டதா இருக்கும். ஸோ அந்த மாதிரி முகவுரை வந்து அமெரிக்காவில இருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ ஒரு கொஸ்டின். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த முகவுரையில என்ன இருக்குது அப்படின்னா, அரசியலமைப்பு நிர்ணய சபையோட மூன்றாவது நாள் கூட்டம். ஓகேங்களா? ஸோ மூன்றாவது நாள் கூட்டத்துல ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு குறிக்கோள் தீர்மானம் வந்து ஏற்றிருப்பாரு. அந்த குறிக்கோள் தீர்மானம் தான் நமக்கு இப்ப முகவுரையா இருக்குது. ஓகேங்களா? அரசியலமைப்பு நிர்ணய சபையோட மூன்றாவது நாள் கூட்டத்துல ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு குறிக்கோள் தீர்மானம் ஏற்றிருப்பாரு. அந்த தீர்மானம் தான் நமக்கு இப்ப முகவுரையா இருக்குது. ஓகே, ஒரு கொஸ்டின், அதாவது குரூப் ஒன்ல கேட்டிருக்காங்க, அதுக்கு முன்னாலேயும் நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு ஷார்ட், சின்ன ஷார்ட், முகவுரை பத்தின ஒரு ஷார்ட். ஸோ முகவுரையில குறிப்பிட்ட கொள்கைகளை வரிசைப்படி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னா இதுக்குரிய கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா இதுதான். ஓகேங்களா? இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி, குடியரசு. ஸோ இதுதான் வரிசைப்படி இருக்குது, கரெக்டான ஆர்டர்ல வந்து இருக்குது. இதை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு T N P S C exam, நிறைய எக்ஸாம்ஸ் வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டாங்க. ஓகேங்களா? தமிழ்ல படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இறையாண்மை, சமதர்மம், மத மத சமயச்சார்பற்ற மக்களாட்சி, குடியரசு அப்படிங்கிறது இருக்கும். இதுவே நம்ம இங்கிலீஷ்ல ஈஸியா வந்து ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, sovereign, socialist, secular. So first மூணு மூணை வந்து பாருங்க, முதல் எழுத்து பாருங்க, மூணுமே வந்து எஸ்ஸா இருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இதுவே லாஸ்ட் லெட்டரை பாருங்க, ஓகேங்களா? என்டிஆர். ஸோ என்டிஆர் அப்படிங்கிறத ஒரு நடிகர் இருக்காரு. ஓகேங்களா? தெலுங்கு ஒரு நடிகர். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, N T R, sovereign, socialist, secular. So first மூணு வந்து நம்மளுக்கு ஆர்டரா வந்துச்சுன்னா, அடுத்து ஃபர்ஸ்ட் மூணுக்கு மட்டும் என்டிஆர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது லாஸ்ட் லெட்டர். ஓகேங்களா? லாஸ்ட் லெட்டர் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது உள்ள இந்த ரெண்டுக்கும், அதாவது டெமோக்ரஸி, ரிபப்ளிக் இருக்கு இல்லையா, அதுக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து ஞாபகம் வச்சுக்கணும், டிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ என்டிஆர் டிஆர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு கொஸ்டின் கண்டிப்பா அடுத்து வரப்போற எக்ஸாம்ஸ்லையும் இது வந்து கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதனால இது ஞாபகம் வச்சுக்கணும், என்டிஆர் டிஆர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? D for democracy, R for republic. ஓகேங்களா? இவ்வளவுதான் இந்த கொஸ்டினுக்குரிய ஷார்ட்கட். அடுத்ததா முகவுரை சம்பந்தமா போடப்பட்ட வழக்குகள். ஸோ இது வரைக்கும் எத்தனை வழக்குகள் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் மூணு வழக்குகள் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல Berubari versus India. So Berubari versus India. Berubari அப்படிங்கிறவங்க இந்தியா மேல வழக்கு போடுறாங்க. என்ன வழக்கு அப்படின்னா முகவுரை அரசியலமைப்போட ஒரு பகுதியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போடுறாங்க. ஓகேங்களா? எங்க மத்திய அரசுல. ஓகேங்களா? மத்திய அரசு மேல வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. அதுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா முகவுரை வந்து அரசியலமைப்போட பகுதி அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல கேசவானந்த பாரதி. ஸோ கேசவானந்த பாரதி கேரளால வழக்கு போடுறாரு. அதே வழக்கு தான். என்ன அப்படின்னா முகவுரை அரசியலமைப்போட ஒரு பகுதியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போடுறாரு. அங்க என்ன தீர்ப்பு வருது அப்படின்னா அரசியலமைப்போட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வருது. ஸோ இப்போ அரசியலமைப்போட பகுதி அப்படின்னா அதுல வந்து திருத்தம் மேற்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? ஸோ நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வந்து இந்த முகவுரையில சட்ட திருத்தம் மேற்கொள்றாங்க. ஸோ இது வரைக்கும் முகவுரையில ஒரே ஒரு முறை மட்டும்தான் சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதுவும் இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல. என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு மூணு வேர்டு வந்து சேர்த்துருக்காங்க. என்ன அப்படின்னா socialist secular integrity. So socialist secular integrity இந்த மூணு வேர்டு தான் சேர்த்துக்கிறாங்க. சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படிங்கிற ஒரு மூணு வேர்டு தான் சேர்த்துக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல எல்ஐசி லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் இருக்கு இல்லையா, அது வந்து மத்திய அரசு மேல ஒரு கேஸ் போடுது. என்ன அப்படின்னா அரசியலமைப்பு அதே கேள்விதான், அரசியலமைப்புல முகவுரை ஒரு பகுதி தானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன தீர்ப்பு வருது அப்படின்னா எஸ், அதாவது முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வருது. இவ்வளவுதான் வழக்கு. ஒரு மூணு வழக்கு போடப்பட்டு, பெருவாரி வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு, அடுத்து வந்து எல்ஐசி வழக்கு. ஓகேங்களா? மொத்தம் மூணு வழக்குகள் தான். அடுத்ததா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த முகவுரை சம்பந்தமா யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னால எக்ஸாம்ல என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஜாதகம். ஸோ முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாரு அப்படின்னா K M Munshi. K M Munshi வந்து முகவுரைய இந்திய அரசியலமைப்போட ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து வந்து இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா. ஸோ முகவுரை வந்து இந்திய அரசியலமைப்போட ஒரு ஆன்மா அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா தார் குர்தாஸ் பார்கவா. ஸோ ஒரே பேர் தான், தார் குர்தாஸ் பார்கவா அப்படிங்கிறவங்க ஆன்மா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்க, முகவுரை அரசியலமைப்பின் திறவுகோல். ஸோ ஒரு கீ அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா Ernest Barker. So Ernest Barker இவரே இன்னொன்று சொல்லியிருப்பாரு, முகவுரை வந்து அரசியலமைப்போட நகைப்பட்டகம் அல்லது ஜுவல் செட் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா எர்னஸ்ட் பர்கர். ஸோ இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க, ஜுவல் செட் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா எர்னஸ்ட் பர்கர் அப்படிங்கிறவங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலமைப்பின் அடையாள அட்டை. ஸோ முகவுரை வந்து அரசியலமைப்போட ஐடி கார்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பல்கி வாலா. ஸோ பல்கி வாலா அப்படிங்கிறவங்க ஐடி கார்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் இந்த முகவுரை பற்றின ப்ரீவியஸாக கேட்ட கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? Thank you.